வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2 அடினியம் நாற்றுகளை ஒன்றா இணைச்சு அதை வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ கீழே ஒரு 5 நாள் முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த செடிகள் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவில் நான் அந்த செடி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், இந்த 2 செடிகள் தாங்க. நான் வந்து இதை சீட்லிங்ஸாக இருக்கும்போது, அதாவது நாற்றுகளாக இருக்கும்போது, 3 அல்லது 4 மாத நாற்றுகளாக இருக்கும்போது நான் வந்து அதை இது மாதிரி ஒன்றா சேர்த்து நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்துட்டு தான் அந்த சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த நாற்றுகளை இது மாதிரி ஒன்றா இணைக்கும்போது நாள் ஆக ஆக அந்த இடைவெளி வருது பாருங்கள். அந்த ஒட்டிய பாகங்கள் இருக்குது, ரெண்டுமே நல்லா இணைஞ்சிருந்தது தான். ஆனால் ஒரு இடைவெளி வருது பாருங்கள். நாற்றுகள் வந்து வளரும்போது அதோடைய வளர்ச்சி விரிவடையும் போது இந்த மாதிரி ஒரு இடைவெளி வந்து வருதுங்க. இப்போது இந்த ஒட்டி இருக்கிற பாகமும் கடைசி வரை இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நான் இன்னொரு செடியை நான் காமிச்சிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், அடுத்தது இந்த 3 செடி பாருங்கள். இது வந்து இப்போ எந்த அளவுக்கு பிரிஞ்சிருக்குது பாருங்கள். 3மே தனியாக பிரிஞ்சிருச்சு. நான் ஏற்கனவே ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி 2 மாதத்துக்குள்ளே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தப்போ இந்த செடி 3மே நான் காமிச்சிருப்பேங்க. அதில் வந்து இந்த 2 செடி வந்து ஜாயிண்டாக தான் இருந்தது. இந்த ஒன்று தான் வந்து பிரிஞ்சிருந்தது, இந்த சின்ன செடி தான் பிரிஞ்சிருந்தது. இது ரெண்டுமே ஜாயிண்டாக தான் இருந்தது. அப்போ நான் சொல்லியிருந்தேன், இது ஒன்று மட்டும் வந்து சின்னதாகவே இருக்குதா, வளர்ச்சி இல்லாமல் நின்றுடுச்சு. இந்த அதனால் இது தனியாக பிரிஞ்சிருச்சு, இது மட்டும் வளர்ந்ததுனால தனியாக போயிடுச்சுன்னா. ஆனால் இப்போ பாருங்கள், அதுவுமே பிரிஞ்சிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடைவெளி வந்து அப்படியே தெரியுது பாருங்கள். அந்த பிரிஞ்ச இடம் தெரியுதுங்களா பாருங்கள். இந்த இடத்துல இதுவும் இந்த இடமும் ஜாயிண்டாக இருந்தது. இப்போ எப்படி பிரிஞ்சிருச்சு, தனித்தனியாக இருக்குது பாருங்கள். ஏன் இந்த மாதிரி பிரியுது அப்படின்னா, செடிகளோட வளர்ச்சி வந்து ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு மாதிரியாக வளருங்க. வளர்கிற தன்மை வந்து இருக்கும். இப்போ நம்ம 2 நாற்று போடுறோம் அப்படின்னா, ஒரு நாற்று வேகமாக வளரும், ஒரு நாற்று வந்து சின்னதாக தான் இருக்கும். அப்போ அந்த பெருசாக வளர்கிற நாற்று என்ன ஆகுதுன்னா, விரிவடைஞ்சு போகும்போது இப்போ இந்த இடைவெளி வந்திருக்குது பாருங்கள். இன்னும் நாளாகும்போது இந்த இடைவெளியுமே வந்து அதிகமாகும்போது இன்னும் அந்த கேடக்ஸ் பெருசானா இதுவுமே விட்டுக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இந்த ரெண்டுமே பூக்கள் வச்சப்போ வந்து நார்மலாக நமக்கு பூக்கிற ஒரு சிங்கிள் பெட்டல் இருக்கு இல்லைங்களா, அதுதான் பூத்திருந்தது. அதில் நான் வந்து grafting பண்ணியிருக்கிறேங்க. இதில் பூக்கள் இருந்து கூட நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இது பாருங்கள், இதோட வளர்ச்சி வந்து அப்படியே இருக்குது பாருங்கள். கிளைகள் வந்து வளரலை, grafting பண்ண ஏரியா தான், ஆனால் கிளைகள் வளராமல் இருக்குது. இது பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்குது. இந்த இலையோட நிழல் பட்டே வந்து இது வந்து சரியாக வளரலை. அதனால தான் நான் அந்த இலைகளை வெட்டி விட்டுருக்குறேன் பாருங்கள். முக்கால் பாகம் வந்து இலைகளை வெட்டி விட்டுருக்குறேன். அந்த இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வெயில் இது கிடைக்கும்போது இது கொஞ்சம் வளரும் அப்படிங்கிறதுனால நான் இது மாதிரி வெட்டி விட்டுருக்குறேன். இந்த மாதிரி நம்ம மொத்தமாக வந்து நம்ம 2 செடியோ இல்லை 3 செடியோ அழகுக்காக நம்ம வளர்க்கணும் அப்படின்னு நம்ம வைக்கிறோம். ஆனால் ஒரு செடியோட நிழல் வந்து இன்னொரு செடியில் படும்போது அதோட வளர்ச்சியும் வந்து பாதிக்குங்க.
இந்த மாதிரி நம்ம மொத்தமாக வந்து ஒரு செடிகள் வளர்க்கும்போது முதல்ல எந்த செடி வந்து நல்லபடியாக வளர ஆரம்பிக்குதோ அந்த செடி வந்து நல்லா வந்துருங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு ஒழுங்காக நேராக இருக்குது பாருங்கள். ஆனால் அதுக்கு கீழே அடுத்த வளர்ச்சிக்கு வர செடிகள் வந்து அதோட நிழல் இருக்கிறதுனால அது பாருங்கள் கிளைகள் வந்து வளைஞ்சு அந்த கிளை தட்டும். அதே மாதிரி வெயில் கிடைக்காதனால இந்த மாதிரி வளைஞ்சு வெயில் இருக்கிற பக்கமாக வளைஞ்சு போகவும் ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து ஒரு சரியான வடிவம் இல்லாமல் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போது இந்த மாதிரி நம்ம வடிவங்கள் செய்யும் போது எல்லாமே நமக்கு ஆரம்பத்தில் வந்து நல்லா தாங்க இருக்கும். நமக்கு ஒரு வருஷம் அல்லது 2 வருஷம் கழித்து தான் அதோட விளைவுகள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நான் வந்து ஏற்கனவே இந்த விஷயங்கள்லாம் நான் வீடியோவில் ஏற்கனவே நான் பல முறை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதில் வர்ற விளைவுகளையும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலுமே கமெண்ட்ஸில் அந்த சிஸ்டர் கேட்டிருந்ததால் திரும்பவே அதை வந்து ஒரு வீடியோவாகவே போட்டோம்னா அவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.